இன்ஸ்டண்ட்டாகவே ஊறுகாய் ட்ரை பண்ணணுமா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்காக தான். கடையில் வாங்குற ஊறுகாயில் வந்து நிறைய ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்ணியிருப்பாங்க. இன்னொரு வெரைட்டி ஆஃப் ஊறுகாயில் வந்து நம்ம ந அறுத்து அதை உப்பில் ஊற வச்சு அதுக்கப்புறமா தான் நம்ம தாளிப்போம். ஆனால் இந்த ஊறுகாய்க்கு நம்ம இன்ஸ்டண்ட்டாகவே தாளித்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தயிர் சாதம் எல்லா சாதத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஊறுகாய் அப்படிங்கிறனாலே எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். சவுத் இந்தியனில் ஊறுகாய்க்கு சொல்லவே வேண்டாம். கண்டிப்பாக இந்த ஊறுகாவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ மாங்காய் இருக்கு இல்லையா? ஸோ மாங்காய் வந்து லைட்டாக பழுத்த மாதிரி இருக்குது. ஸோ நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் பழுக்காத மாங்காவாக இருந்தாலுமே பரவாயில்ல. ஸோ கம் மாங்காயை எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி இந்த மாதிரி ட்ரெயின் பண்ணதுக்கப்புறமா ஒரு கடாயில் வந்து ஒரு நூற்றம்பது எம்எல் நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். அது நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா மாங்காய் பீஸ் ஆட் பண்ணிக்கோ. நீங்கள் எந்த க்யூப் சைஸ்லேயோ உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ நீங்கள் ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள், கூடவே வந்து ஒரு டீஸ்பூன் அளவு வெந்தயம். ஸோ ஒரு மாங்காய் தான் அப்படிங்கும்போது நமக்கு அதுக்கேற்ற மாதிரி மெஷர்மெண்ட்ஸ் போட்டு ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே உப்பு வந்து ஓரளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் உப்பு தூக்கலாக இருந்தால் தான் ஊறுகாய் கெடாமல் இருக்கும். அதே மாதிரி எண்ணெயும் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் ஊறுகாய் வந்து கெடாது. இது டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் நீங்கள் வெளியே வச்சு சாப்பிட்லாம். ஏன்னா எண்ணெய் வந்து அந்த ஊறுகாய் மேலே லைட்டாக மிதக்கணும். அப்போ தான் வந்து ஊறுகாய் கெடாது. இல்லைன்னா ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயிக்கும். ஸோ அந்த இருக்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து நல்லெண்ணெய் நல்லா காய்ச்சி ஊறுகாய் மேலே ஊற்றிடுங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கு அப்புறமா கூடவே வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பேலன்ஸ்டாக இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ அதனால கால் டீஸ்பூன் அளவு சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். வர மிளகாய் தூள் தான் ஆட் பண்ணணும். நீங்கள் குழம்பு மிளகாய் தூளை ஆட் பண்ணாதீங்க. ஸோ காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு டீஸ்பூன் சாரி ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நல்லா காரமாக வேணும்னா ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான், நம்மளுடைய ஊறுகாய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்ஸ்டண்ட்டான ஊறுகாய் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஊறுகாய் தாங்க, அதனால கொஞ்சமாக தொட்டு தான் சாப்பிடுவோம். குழம்புன்னு நினச்சி நம்ம ஊற்றி சாப்பிட மாட்டோம். அதனால இது ஹெல்த்தி இல்லை அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஸோ ஊறுகாய் நம்ம லைட்டாக தான் தொட்டு சாப்பிடுவோம். ஸோ அதனால வந்து கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக விட்டால் தான் கெடாமல் இருக்கும். ஒரு பத்து டு பதினஞ்சு நாள் வந்து வச்சு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வைக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் வச்சுக்கலாம். ஒன் மந்த் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டுக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பேச்சுலர்ஸ், ஹோம் மேக்கர்ஸ், புதுசாக கல்யாணமானவங்க இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து ஊறுகாய் சாப்பிட்ணும், வெளியே ப்ரிசர்வேட்டிவ்ஸ் யூஸ் பண்ணுற.